இறந்தவர்கள் படத்தை சாமி பக்கத்தில் வைக்கலாமா, வைக்கக்கூடாதா ஐயா?
கூடாதுங்க. இறந்தவங்க படம் தனியா இருக்கணும், சுவாமி படம் தனியா இருக்கணும். இறந்தவங்க படத்தை தயவு செய்து சுவாமி பக்கத்தில் வைக்க வேண்டாம். அதை மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து தெற்க பார்த்த மாதிரி மாட்டிடுங்க.
பொதுவா ஒரு வீட்டுல விளக்கு ஏத்துறது எந்த பக்கம் வச்சு ஏத்தணும்?
விளக்கேத்துற திசை வந்து கிழக்கு இல்ல வடக்கு. தெற்கும் மேற்கும் ஏத்தாதீங்க, ஏத்தினா விளங்கவே விளங்காது. கிழக்கு இல்ல வடக்கு.
பொதுவா ஒரு வீட்டுல எந்த பக்கம் வாசக்கால் வச்சா நல்லது?
பொதுவா வாசக்கால் எந்த பக்கம்னா கிழக்கு வடக்கு. ஃபர்ஸ்ட் கிழக்கு தான், அதுக்கு அடுத்து வடக்குல வச்சனாக்கா குபேரம் ஐஸ்வர்யம்.
வடக்குல வச்சா என்ன மாதிரியான ப்ராப்ளம்?
அதை தான் சொல்றேன் எல்லாம். அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வீடு கட்டுறீங்க இல்லையா, வீடு கட்டும் போது கிரகலட்சுமின்னு ஒய்ஃபோட இதுதான் பார்க்கணும். அவங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி கிரக வாசகங்களை நம்ம அமைச்சோம்னா நல்லா இருக்கும்.